அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நம்ம முக்கியமான வார்த்தையை வச்சு எப்படி நம்ம வந்து ஹிந்தியில் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில முக்கியமான வார்த்தைகள் இப்போ எடுத்திருக்கேன். இப்போ வாங்க பார்க்கலாம் அது என்னென்ன வார்த்தைன்னு சொல்லிட்டு. இந்த வார்த்தையை வச்சு நம்ம எப்படி ஹிந்தியில் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப் ஆப் கித்தனே தீன் ஆப் சாத்தே ஹை அப்படின்னா, அதாவது நாள்னா தீன், தீன்னா நாள், டே, எத்தனை நாள் வந்துட்டு போகிறீங்க அப்படிங்கிறது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா how many days do you come and go அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் சென்டென்ஸ் மேக் பண்ணலாம். நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், அதாவது எழுத்து அழகாக எழுது, எழுது அப்படின்னா ஹிந்தியில் லிக்கு ரைட்டு. அப்போ சுந்தர்தா சே லிக்கேம் அப்படிங்கிறது ஹிந்தியில். எழுத்தை அழகாக எழுது, இது தமிழில். இதே ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா ரைட் பியூட்டிஃபுல்லி அப்படின்னு அர்த்தம், ரைட் பியூட்டிஃபுல்லி அப்படின்னு அர்த்தம். இதே மாதிரி எழுது, லிக், ரைட், அது மூன்று மொழியிலும் பாருங்கள். எழுத்தை அழகாக எழுது, ரைட் பியூட்டிஃபுல்லி, அதாவது சுந்தர்தா சே லிக்கேம், சுந்தர்தா சே லிக்கேம். இதே மாதிரி சொல்லலாம். இன்னும் நிறையா வார்த்தை சொல்லலாம். அதாவது வந்து நோட்புக்குமே சுந்தர்தா சே லிக்கோ அப்படின்னு சொல்லலாம். அடுத்தது பாருங்கள், நெக்ஸ்ட் வந்து நம்பிக்கையாக அப்படிங்கிறது இங்கிலீஷில் ஃபெய்த்து, ஹிந்தியில் விஸ்வாஸ் அப்படிங்கிறது. இப்போ அதுக்கு வந்து எப்படி சென்டென்ஸ் மேக் பண்ணலன்னா சதேவ் ஆஷாவாதி, சதேவ் ஆஷாவாதி ரஹ்கேம் அப்படிங்கிறது தமிழில் எப்போதும் நம்பிக்கையோடு இரு, நம்பிக்கையோடு இரு. அது ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா always be believe, always be believe, always be believe அப்படிங்கிறது. இப்போ இந்த வார்த்தையில் பாருங்கள், அதாவது நம்பிக்கையாக, அதை வந்து விஸ்வாஸ்ன்னு சொல்லலாம். நம்பிக்கையாகங்கிறது விஸ்வாஸ் அப்படிங்கிறது ஹிந்தியில். எப்பொழுதும் நம்பிக்கையோடு இரு. சதேவ் சதேவ் ஆஷாவாதி ரஹீம், சதேவ் ஆஷாவாதி ரஹீம் அப்படிங்கிறது ஹிந்தியில். தமிழில் எப்போதும் நம்பிக்கையோடு இரு, always be believe, always be believe. இதுதான் சென்டென்ஸ் இங்கிலீஷில். இதே போல் நிறைய சென்டென்ஸ் மேக் பண்ணி நம்ம ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் ஒரு மொழியை வந்து நம்ம சீக்கிரம் லேர்ன் பண்ண முடியும். நெக்ஸ்ட் பாருங்கள், மான். மான்னா ஹிரன், ஹிரன்னா இங்கிலீஷில் டீர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஹிந்தியில் எப்படி கேட்கலாம், ஆப்கோ கிஸ் பிரகார் ஹிரன் பசந்த் ஹை அப்படின்னா உனக்கு எந்த வகையான மான் பிடிக்கும், உனக்கு எந்த வகையான மான் பிடிக்கும் அப்படிங்கிறது. இது ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா what kind of deer do you like, what kind of deer do you like அப்படின்னு சொல்லி நம்ம இங்கிலீஷில் கேட்கலாம். உனக்கு எந்த வகையான மான் பிடிக்கும் அப்படிங்கிறது. இந்த ஹிந்தி மொழியில் பார்த்தீங்கன்னா பிடிக்குங்கிறதுக்கு பசந்துன்னு சொல்லலாம். அதே மாதிரி பசந்துங்கிற வார்த்தையை வச்சு நீ நிறைய பேசலாம். நெக்ஸ்ட் பாருங்கள், வெற்றி. வெற்றினா விஜய, விஜயங்கிறது வெற்றி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆப் அகலி பரீட்சமே ஷபல் ஹோ ஷபல் ஹோங்கே அப்படின்னா ஷபல்னாலும் வெற்றி தான், விஜயனாலும் வெற்றி தான். அதாவது ஷபல்னாலும் வெற்றியை குறிக்கும், விஜயனாலும் வெற்றியை குறிக்கும். நீ அடுத்த தேர்வில் வெற்றி பெறுவாய் அப்படிங்கிறது. அது வந்து அதே இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா you will succeed in the next exam. You will succeed in the next exam அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் சொல்லலாம். அதே மாதிரி வெற்றிங்கிறதுக்கு விஜய அப்படிங்கிறது இது வந்து அதாவது பேசுகிறதுக்கு மட்டும் விஜய் யூஸ் பண்ணிக்கலாம். சென்டென்ஸில் வரும்போது சபல் யூஸ் பண்ணணும். சென்டென்ஸில் வரும்போது சபல் யூஸ் பண்ணிக்கலாம். ஆப் ஆப் அகலி பரீட்சா, அகலினா ஆப் அகலி பரீட்சா மீம் சபல் ஹோ சபல் ஹோங்கே அப்படின்னு சொல்கிறது. நீ அடுத்த தேர்வில் வெற்றி பெறுவாய். You will succeed in the next exam. You will succeed in the next exam அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் சொல்லலாம். ஓகேங்களா? இதில் வந்து சபலுங்கிறது வந்து வெற்றியை குறிக்கக்கூடியது. ச ப இல் சபல். இந்த பா பாருங்கள், அதாவது பாவில் நாலு பா இருக்குது. பா இப்போ ப ப அப்படின்னு சொல்கிறது இல்லையா, இது வந்து ப. நெக்ஸ்ட் பாருங்கள், கொடுத்தார். அதாவது கொடுத்தாருங்கிறதுக்கு ஹிந்தியில் தியா, இங்கிலீஷில் கிவ். அவர் பேனா கொடுத்தார். அவர் பேனா கொடுத்தார். அப்போ ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா உஷ்னே முஜே ஏ கலம் தோ. உஷ்னே முஜே ஏ கலம் தோ அப்படின்னா உஷ்னேனா அவர், முஜேனா எனக்கு, எக்னா ஒன்று, கலம்னா பேனா. அப்போ கொடுத்தார். உஷே அதாவது உஷ்னே முஜே ஏ கலம் தோ. அது ஆங்கிலத்தில் எப்படி நம்ம வந்து சென்டென்ஸ் மேக் பண்ணலான்னா he have me a pen. He have me a pen. He have me a pen அப்படிங்கிறது அவர் பேனா கொடுத்தார். அவர் பேனா கொடுத்தார். அப்போ வந்து தியாவை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தியானா கொடு கொடுத்தார் அப்படிங்கிறது. தி அப்படிங்கிறது உஸ்னே முஜே ஏ கலம் தோ, கலம் தோ அப்படிங்கிறது. He gave me a pen. He gave me a pen. அவர் அவர் பேனா கொடுத்தார். அதே போல் நீங்கள் இந்த ஒரு வார்த்தையை வச்சு நிறைய சென்டென்ஸ் மேக் பண்ணலாம். அப்போ தியாங்கிறத வந்து பேனா மட்டும் இல்லை, அவ வந்து உஸ்னே முஜே ஏக் சப்ஜி தே சப்ஜி தோ அப்படின்னு சொல்லலாம். எது வேணாலும் நீங்கள் சொல்லி சொல்லி சென்டென்ஸ் மேக் பண்ணி நீங்களே ப்ராக்டிஸ் பண்ணலாம். நெக்ஸ்ட் பாருங்கள், சூரியன். சூரியன்னா ரவி, அதுக்கு வந்து இங்கிலீஷில் சன்னு. அப்போ கிழக்கே சூரியன் உதிக்கும் அப்படிங்கிறது சூரஜ் பூர்வமேம் உக்தகை. சூரஜ் பூர்வமேம் உக்தகை. இந்த பூர்வ என்பது பார்த்தீங்கன்னா கிழக்கு குறிக்கும். பூர்வ என்பது பார்த்தீங்கன்னா கிழக்கு குறிக்கும். சூரஜ் என்பது சூரியன், உக்தகைனா உதிக்கும். அப்போ சூரஜ் பூர்வமேம் உக்தகை. அப்போ இங்கிலீஷில் பாருங்கள், the sun rises in the east. The sun rises in the east அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் சென்டென்ஸ் மேக் பண்ணலாம். இதே மாதிரி அந்த சூரியனை வச்சு நிறைய சென்டென்ஸ் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம். நமக்கு வந்து மேற்கோ சூரஜ் போத் போத் பசந்த் கை அப்படின்னா சூரஜ் வந்து நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். சூரஜ் நிழல், அதாவது சூரஜ் அந்த சூரியனுடைய வெளிச்சம் இல்லை, அந்த ஒளி இல்லைன்னா நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது இல்லையா? அதே போல் அந்த சூரஜை வந்து வச்சு நீங்கள் நிறையா சென்டென்ஸ் மேக் பண்ணி பேசிக்கலாம். நிறைய ப்ராக்டிஸ் பண்ணும்போது நான் உங்களுக்கே தானாக சென்டென்ஸ் தோண்டும். அடுத்து கிட்டார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். கிட்டார் என்பது அது வந்து கிட்டாருங்கிறது நம்ம தமிழில் கிட்டார், ஹிந்திலையும் கிட்டார், ஆங்கிலத்துலையும் கிட்டார் தான் சொல்கிறது. இப்போ இதில் ஹிந்தியில் எப்படி சென்டென்ஸ் மேக் பண்ணலாம்னா முஜே கிட்டார் பகுத் பசந்த் ஹை. பகுத்னா ரொம்ப, முஜே கிட்டார் பகுத் பசந்த் ஹை அப்படிங்கிறது வந்து இதை வந்து இங்கிலீஷில் எப்படி பேசலாம், I like the guitar very much, I like the guitar very much அப்படின்னு சொல்லலாம். இப்போ இதே மாதிரி நீங்கள் சென்டென்ஸ் மேக் பண்ணி இதையும் யூஸ் பண்ணி நிறைய பண்ணலாம். இப்போ கிட்டாருங்கிறத வச்சு எப்படி சென்டென்ஸ் மேக் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்குங்க. முஜே கிட்டார் பகுத் பசந்த் ஹை. பசந்துங்கிறது நீங்கள் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். பசந்துனா ரொம்ப பிடிக்குங்கிறதுக்கு தான் அந்த பசந்துங்கிற வேர்டை யூஸ் பண்ணுறது. ஓகேங்களா? அப்போ பகுத் பசந்த் ஹை. நெக்ஸ்ட் பாருங்கள், ஞாயிறு சண்டே. அது வந்து அதுவும் ரவிவாரை குறிக்கும். இது வந்து ஞாயிற்றுக்கிழமை, இன்று ஞாயிற்றுக்கிழமை. அது வந்து ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா ஆஜ் today is today is Sunday. Aaj ரவிவார் high, ஆஜ் ரவிவார் ஹை. இப்போ இந்த ரவிவாரை வச்சு நீங்கள் நிறைய சென்டென்ஸ் மேக் பண்ணலாம். எப்படின்னா இப்போ அம்லுக்கோ ரவிவார்க்கே பார்க் சாத்தே ஹே, அம்லுக்கோ ரவிவார்க்கே பிக்சர் ப பிக்சர் சாத்தே பிக்சர் பிக்சர் தேக்கிங்கே சாத்தே ஹே அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? இது மாதிரி ரவிவாரை வச்சு நீங்கள் நிறையா சென்டென்ஸ் மேக் பண்ணலாம். ப வந்து இது வந்து அம்லுக்கோ ரவிவார்க்கே வந்து பஜார் சாத்தேகே அப்படின்னா நாங்கள்லாம் வந்து பஜாருக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லலாம். இதே மாதிரி ரவிவாரை வச்சு இந்த வார்த்தையை வச்சு நீங்கள் நிறைய சென்டென்ஸ் மேக் பண்ணலாம். ரவிவார் அப்படிங்கிறது வந்து ஞாயிறு, சண்டேவை குறிக்கும். ரவிவாருங்கிறது ஞாயிறு, சண்டேவை குறிக்கும். இதுக்கு வந்து ஆங்கில இங்கிலீஷில் today is Sunday, today is Sunday, today is Sunday அப்படிங்கிறது. அதேமாதிரி ச ஆச்சுங்கிறது இன்று, ரவிவாருங்கிறது சண்டே. அடுத்தது பார்த்திங்கன்னா சைக்கிள். இப்போ இந்த சைக்கிளை வச்சு எப்படி நம்ம ஹிந்தியில் பேசலாம், என்னுடைய சைக்கிள் எங்கே? மேரி சைக்கிள் கஹாம் ஹை, மேரி சைக்கிள் கஹாங் ஹை இதை சொல்லலாம். அது எப்படி இங்கிலீஷில் where is my cycle, where is my bicycle, where is my bicycle அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து சைக்கிள் வந்து வந்து நம்ம சைக்கிள் ஒன்று புதுசாக வாங்க போகிறோம் அப்படின்னா இப்போ பஜார் சே my Ek நயாவாலா சைக்கிள் லேனே கேலியே ஜாத்தே அப்படின்னு சொல்லலாம். லேனே கேலியே ஜாத்தே அப்படின்னு சொல்லலாம். நம்ம வந்து ஒரு சைக்கிள் வாங்குறதுக்கு பஜாருக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் வந்து அம்லுக்கோ சைக்கிள் மே சைக்கிள் மே சல் ரை அப்படின்னு நாங்களாம் சைக்கிளில் போகிறோம் அப்படின்னு சொல்லலாம். அதுமாதிரி நீங்கள் நிறைய சென்டென்ஸ் வந்து உங்களுக்குள்ளே நிறைய வேர்டு இங்கிலீஷில் இங்கிலீஷில் ஹிந்தியில் தமிழில் கற்றுக்கும் போது நிறையா சென்டென்ஸ் நீங்களே மேக் பண்ணி பேச வாய்ப்புண்டு. நெக்ஸ்ட் பாருங்கள், பெட்டி. பெட்டினா பாக்ஸ். இது வந்து ஹிந்தியில் டிபியா, டிபியாங்கிறது. இப்போ பெட்டியில் என்ன இருக்கிறது அப்படின்னு சொல்கிறத ஹிந்தியில் எப்படிங்கன்னா டிபியா மே கியா ஹை, டிபியா மே கியா ஹை. டிபியா டிபியா மே அப்படின்னா பெட்டியில், கியானா என்ன, ஹைனா இருக்கிறது, டிபியா மே கியா ஹை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இது வந்து ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா what's in the box, what's in the box, பாக்ஸில் என்ன, பெட்டியில் என்ன இருக்கிறது, வாட்ஸ் இன் the box அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி டிபியா அந்த பெட்டிங்கிறத நீங்கள் நிறையா சென்டென்ஸ் மேக் பண்ணலாம். இப்போ வந்து ஆப் தைலிமே கித்தனா பெட்டி ஹை, கித்தனா டிபியா ஹை, உன்னுடைய பையில் எத்தனை பெட்டி இருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். ஆப் ஆப் தைலிமே கித்தனா டிபியா ஹை அப்படின்னு சொல்லி கேட்கலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், அடுத்தது இன்று சனிக்கிழமை அப்படிங்கிறது ஆஜ் சனிவார் ஹை, ஆஜ் சனிவார் ஹை. அப்போ சனிவாருங்கிறது சனிக்கிழமையை குறிக்கக்கூடியது, சனிவாருங்கிறது சனிக்கிழமையை குறிக்கக்கூடியது. இதே மாதிரி இந்த சனிக்கிழமையை வச்சு நீங்கள் நிறையா யூஸ் பண்ணலாம். வந்து இப்போ சனிவார் ஆ சனிவாரமே சுட்டி ஹை அப்படின்னா சனிக்கிழமை விடுமுறை அப்படின்னு சொல்லலாம். சனிக்க சனி சனிவாரமே சுட்டி ஹை அப்படின்னா சனிவா சனிக்கிழமை விடுமுறை அப்படின்னு சொல்லலாம். Today is Saturday, today is Saturday இங்கிலீஷில். அதே போல் நீங்கள் அடுத்தது பாருங்கள், வந்து சீக்கிரமாக வெளியே வா அப்படிங்கிறதுக்கு ஹிந்தியில் ஜல்தி சே பாகர் ஆவோ, ஜல்தி சே பாகர் ஆவோ, வெளியே வா அப்படிங்கிறது கம் அவுட். கம் அவுட்னா வெளியே வாங்குறது நிக்கலை குறிக்கக்கூடியது, நிக்கலை குறிக்கக்கூடியது. ஜல்தி சே பாகர் ஆவோ எப்படி சென்டென்ஸ் பேக்க போகணும்னா ஜல்தி சே பாகர் ஆவோ அப்படின்னா பாகர்னாலும் வெளியில் தான், நிக்கல்னாலும் வெளியில் தான், பாகர்னாலும் வெளியில் தான், நிக்கல்னாலும் என்னது வெளியில் தான். வந்து என்ன சொல்ல, ஆப் ஜல்தி நிக்காலோ அப்படின்னா சீக்கிரம் வெளியில் எடு, ஆப் ஜல்தி நிக்காலோ நீ சீக்கிரம் அதை வெளில எடு அப்படிங்கிறது. இப்போ வந்து இப்போ வந்து ஜல் ஜல்தி ஜல்தி பேனா நிக்காலோ, கிதாப் நிக்காலோ அப்படிங்கிறது நிறைய சொல்லலாம். அடுத்தது பாருங்கள், திருமணம் மேரேஜ் விவாக், அதுக்கு வந்து ஹிந்தியில் ஹிந்தியில் விவாக். உன் திருமணம் எந்த ஆண்டு நடந்தது? ஆப்கோ ஆப்கி ஜாதி கிஸ் வர்ஷ் கை தி அப்படின்னா ஆப் ஜாதி கி ஆப் ஜாதி கிஸ் வர்ஷ் கை தி அப்படின்னா கை தி அப்படின்னா உன்னுடைய க திருமணம் எந்த ஆண்டு நடந்தது. ஆப் ஜாதி ஆப் ஜாதி கிஸ் வர்ஷ் கை தி அப்படிங்கிறது உன்னுடைய திருமணம் எந்த ஆண்டு நடந்தது. அதை வந்து நீ எப்படி வந்து இங்கிலீஷில் எப்படி கேட்கணும்னா what year was your wedding, what year was your wedding, உன்னுடைய திருமணம் எந்த ஆண்டு நடந்தது. அடுத்தது பாருங்கள், கவிஞர், கவிஞர்னா பொயட்டு, கவி அப்படின்னு சொல்லலாம். இது வந்து பாருங்கள், Tamil கவிஞர்கள் பலர் உள்ளனர். இது வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லுவோம் அப்படின்னா அந்த கவிங்கிற வார்த்தையை வச்சு நம்ம இப்போ வந்து சென்டென்ஸ் மேக் பண்ணியிருக்கோம். Tamil மே கை கவிஹைம், Tamil மே கை கவி கவிஹைம் அப்படின்னா Tamil கவிஞர்கள் பலர் உள்ளனர், Tamil கவிஞர்கள் பலர் உள்ளனர். அதை எப்படி இங்கிலீஷில் நம்ம வந்து பண்ணுறோன்னா there are many Tamil poets, there are Tamil many Tamil poets, there are many Tamil poets. Next பாருங்கள், புத்தகம், புத்தகம்னா கிதாப், புத்தகம்னா கிதாப். அந்த புத்தகத்தை எடு. வக் கிதாப் உடாவோ, வக் கிதாப் உடாவோ, அந்த புத்தகத்தை எடு. அதை ஆங்கிலத்தில் எப்படி சொன்னால் pick up that book, pick up that book, pick up that book. இப்போ இந்த புத்தகத்தை வச்சு நீங்கள் நிறையா சென்டென்ஸு மேக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஆப் சயின்ஸ் புக் நிக்காலோ, ஸ்டூடெண்ட்டை பார்த்து மாணவர்களை பார்த்து ஆப் சயின்ஸ் புக் நிக்காலோ. இதே வீட்டில் வந்து என்ன செய்யலாம், வந்து நிறைய புத்தகத்தை வச்சு நீங்கள் புத்தகத்தை வந்து ஷெல்ஃப் மே பராபர் பராபர் ரக்கோ, கிதாப் ஷெல்ஃப் மே பராபர் ரக்கோ அப்படின்னு சொல்லலாம். மறக்காம இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், தன்யவாத்.